வணக்கம் நண்பர்களே. இந்த திமுக அதிருப்தி மக்கள் மத்தியில் இருக்குது. கூட்டணி இன்டாக்டாக இருந்தாலும் எல்லாம் வந்து மெஜாரிட்டி யாரும் வரப்போகிறதில்ல. ஆனால் எப்படி எதிர்க்கட்சி பயன்படுத்த போகிறாங்கிறதா இருக்குது. விஜய் சேர்க்கறது, விஜய் காங்கிரஸோடு சேர்ந்தாலும் சரி, இல்லை இங்கே சேர்ந்தாலும் சரி, ஏதோ நடக்கணும். என்ன தலைப்பு சின்னம் கேட்டிருக்காங்க. அது பேட்டு இல்லாட்டி மைக்கு சின்னம். அது கொடுத்தா எட்டு பர்சன்ட் அந்த வாக்கு சதவீதம் அதெல்லாம் வந்தால் தான் அங்கீகரிப்பாங்க கட்சியை. தனியானா இந்த காங்கிரஸ் நம்ம ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி என்ன ஆகுதுன்னு தெரியல, பார்க்கணும். எதுக்குன்னா இப்போது திமுக வந்து எந்த விதத்துலேயும் ஆட்சி சரியாக இருக்கான்னா இல்லைன்னு தான் வரும் எல்லாட்டும். அப்போ அது எப்படி சரியான கவுண்டர் கொடுக்க போகிறாங்கன்றது இருக்குது. இப்போ பாருங்கள், பத்து கேள்வி அந்த நிதியமைச்சர் சொன்னதுக்கு விளாசி தள்ளினார் annamalai. இப்போ ஸ்டாலினுக்கு கேள்வி கேட்டிருக்காரு. அது ஒரு ஆறு கேள்வி. திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன் தமிழகத்தின் கடன் சுமையை குறைப்போம் என்று கூறி ஆட்சிக்கு வந்து கடந்த நான்கு ஆண்டுகளில் அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் புதிய கடன் வாங்கியது ஏன்? அந்த கடனில் வெள்ளரிக்கை கொடுத்தாங்க. அந்த அஞ்சு நாலு லட்சம் கோடி இருந்தது முதல்ல, அது பல வருஷத்துக்கு சேர்ந்தது. இவனுக்கு நாலு வருஷத்துக்குள்ளே அஞ்சு லட்சம் கோடி. முன்னாள் கேள்வி, எப்போதெல்லாம் மக்கள் மன்றத்திலும் நீதிமன்றத்திலும் திமுக அசிங்கப்படுதோ அப்போதெல்லாம் ஒரு திரைப்படத்தில் வரும் வடிவேல் காமெடி போல் இந்திய எதிர்ப்பு அல்லது மத்திய அரசு வஞ்சிக்கிறது இப்படிலாம் ஒன்று பீலாக விடுவோம். ஊழல் பற்றி பேச திமுக என்ன தகுதி இருக்குது? அனைத்து மாவட்டத்திலும் சுதந்திர போராட்ட வீரர்கள் தலைவர்கள் புறக்கணித்து விட்டு இந்த மாதிரி ஒரு கேலி கூத்து நடத்துறது. இப்போ கேள்வி பாருங்கள், இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆண்டு சிஏஜி அப்படின்னா ஒரு ஆடிட்டிங் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது கோடி நாற்பது திட்டங்கள் ஒதுக்கப்பட்ட பதினாலாயிரம் கோடி ரூபாய் நிதி செலவிட செலவிடப்படாமல் வீணானது ஏன்? ஆண்டு மக்களிடம் வசூலிக்கப்பட்ட மின்சார வரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு கோடியில் ஐநூற்றி ஏழு கோடி ரூபாய் மின்வாரிய ஒருங்கிணைப்பு நிதி செலுத்தப்படாமல் மடை மடைமாற்றியது ஏன்? அப்புறம் ஒரு இருபத்தொன்று காலாண்டு இருபத்தி நாலு மூன்று ஆண்டுகளில் மத்திய அரசு ஜிஎஸ்டி இழப்பீடு தொகையான இருபத்தெட்டாயிரம் கோடி ரூபாயில் பத்து சதவீதம் கூட உள்ளாட்சிக்கு தரலையே ஏன்? மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வருவதுக்காக ஐநூற்றி வாக்குறுதி கொடுத்து பத்து சதவீதம் அதில் கூடி நிறைவேற்றலை ஒழுக்கமாக. ஸோ ஆட்சிக்கு வர்றதுக்கு முன் தமிழகத்தின் கடன் சுமையை குறைப்போம் கூட நான்கு ஆண்டில் இப்படிலாம் பண்ணிவிட்டு ஊழலை ஊக்குவிக்கும் விதமாக திமுக அரசு கள்ள மௌனம். இதுக்கெல்லாம் பதில் போட முடியுமா? திராணியற்ற முதல்வர் ஸ்டாலின் இருக்கா, திராணி இருக்கா அப்படிலாம் கேட்டிருக்கா. அப்படி நீதிமன்றத்தில் மக்கள் இந்த மாதிரி சிந்தித்து இதெல்லாம் ஒன்றும் சிந்திக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த சனாதனத்தை பேசி பல நீதிமன்றங்களில் கேஸ் உதயநிதி மேலே போட்டு அதெல்லாம் ஒரு ஒருங்கிணைஞ்சு வச்சுருக்காங்க. இதனால என்ன ஆகி போச்சுன்னா இந்தி கூட்டணி சொல்கிறாங்க. இந்தி கூட்டணி ஒருங்கிணையாமல் இருக்கும், ஆனால் ஏற்பட்ட அதில் குழப்பம் இருக்குது இந்தி கூட்டணிக்குள்ளே. இந்த ராஜஸ்தான், மத்திய பிரதேச உள்ளிட்ட மாநிலங்கள் நடந்ததில் அது பெரிய லெவலில் கொண்டு போயிட்டாங்க பாஜக. அதனால காங்கிரஸ் தோத்துட்டான் அப்படின்ட்டு. காங்கிரஸ் அங்கே எதுவும் இல்லை, அவன் அது இது திமுகலாம் தோத்துட்டான். திமுக இங்கே உள்ள கட்சி, இதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. அவன் அரண்டவனுக்கெல்லாம் ஏறின பேய் மாதிரி இங்கே இருக்கிற இந்த இதமாக வந்துட்டு அவன் பெரிய கட்சியாக இருந்தான் கடைசியில் எப்படி கதிகேடாயிட்டான் பாருங்க காங்கிரஸ். சரி தோத்த. இப்போ இந்த ஹிந்தி ஏற்கனவே இங்கே இல்லை, ஆனால் அவங்க நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் ஹிந்தி இருக்குது. ஆச்சா, அப்போது இங்கே வந்து ஏழைகள் படிக்கிறதுக்கு ஹிந்திக்கு இவங்களுக்கு மாதிரி நாட்டிலே வித்திய விசித்திரமான ஒரு அந்த காரணம் சினிமா நம்பி நாசமாக போயிட்டானுங்க தான் மக்கள் மோசம் போயிட்டான். அரசியல் இது ஒன்று கலந்துட்டான் அந்த காலத்துலேருந்து. அதில் வந்த குட்டிச்சவர் தான் இன்னும் தீர்றதில்லை. அதை தான் அழுதி சொல்லணும். ஆமாம், அப்படி இருக்கும்போது இப்போது இந்திக்கு வேறு வேலை ஒன்றும் இல்லை போல். அப்போது ஆமாம், கடன் கடன் ஏறி போச்சு, ஏதோ ஒன்று போடணும் இருக்கேன். அப்போ வந்து இந்திக்கு ஒரு தடை சட்டமாக மசோதா அப்படி இருக்கு. உடனே அங்கேருந்து கூவியிருக்கானுங்க, பீகார் எலெக்ஷன் வருவோம் இப்போ உடனே டிசம்பருக்கு மேலே பா திருப்பி டிசம்பர் மேலே ஜனவரியில் மறுபடியும் சட்டம். அது ஏற்கனவே ஹிந்தி ஏன் படிக்க படிச்சுட்டு ப்ரைவேட்டில் படிக்கிறாங்க, அது யாரும் தடுக்க முடியாது. அச்சா, நீ சட்டம் போட்டால் தான் போட்டுட்டு இருந்தான், ஏதாவது சும்மா அது ஏதோ ஒன்று போடணுமே சட்டசபையில் அதுன்னு சொல்லிவிட்டு அங்கேன்னு சொல்லியிருக்கான். ஏற்கனவே போச்சு, மறுபடியும் பீகாரும் போயிடும். பீகாரே போகத்தான் போகுது. அது வந்து இப்போ அது கேண்டிடேட் அறிவிக்கிறதுக்குள்ளேயே நிதிஷ்க்கும் அந்த இவன் இந்த லல்லு பையனுக்கும் இந்த ராகுலுக்கும் லடாயாக இருக்குது. ஆ ஆ அதில் வந்து இப்போது பாஜக நிதிஷ்குமார் தான் வராமல் இருக்குது. நிதிஷ்குமார் இந்த தடவை சீஃப் மினிஸ்டராக தெரியாது. அமித்ஷா என்ன சொல்கிறேன்னா ஒரு ஒருங்கிணைஞ்சு எடுப்போம், ஏன்னா வயசாச்சு செவன்ட்டி ஃபைவ்க்கு மேலே, பலவித மறதி ஞாபக மறதி இந்த மாதிரிலாம் இருக்கிறனால அதை அட்ஜஸ்ட் பண்ணிடுவாங்க. அப்படி இருக்கும்போது இவன் என்னமோ இங்கே சட்டசேரி பின்னாடி சட்டம் போட்டுக்கிறேன், இப்போ இல்லை, இப்போ தற்போது நிறுத்தி வச்சுட்டாங்க காங்கிரஸ் இந்தியில். ஸோ annamalai திராவிட மாட்சி மாடல் ஆட்சிக்கே வேட்டு வச்சுட்டார். வார்த்தையை விட்டு அது இது கேட்டு கடைசியில் சிக்கி சீரழி அந்த கேள்வியெல்லாம் கேட்டு ஒரு பத்து பதினாறு கேள்வி மொத்தம் கேட்டாச்சு. இதுக்கு எங்கே பதில் வரும்? பதில் வர ஒன்று வராது. அது சும்மா எலெக்ஷன் முடியும் அப்படியே கம்பி கட்டிகிட்டே இருக்கும். திராவிடியன் ஸ்டாக்ஸ், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. பார்ப்போம். நன்றி.